கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
இல்லைம்மா, அப்பள பச்சிக்கே கம்மியாக இருக்க மாட்டேங்குது.
நீட்டம் பாக்குறியா?
சரியா இருக்கும்.
நமக்கு ஓடலையே.
வெங்காயம்
யாரோ பாக்குறாங்க.
அப்போ வேற யாரோ பார்க்குறாங்க. இதுக்கே கம்மியாக இருக்குது. வெங்காயம் இது அப்பள பச்சிக்கே கம்மியாக இருக்குது.
மைக்கே
கம்மியாக இருக்கிற பரவாயில்ல, தப்பு இல்லை, மீதியாக போனால்.
வாய்ஸ் வரல, ஓடலை ஒன்றும்.
ஹாய் மக்களே, இப்போ சுட சுட ஆனியன் பஜ்ஜி போட்டுட்ருக்கோம். நான் காமிச்சாதான் இங்கே வராங்க. அம்மா வீட்டு ஆனியன் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இது எங்க ரொம்ப இதாக இருக்குது?
கொஞ்சம் தூக்கு விடுங்க.
இல்லை, ரொம்ப இதாகிடுச்சுன்னா கருகிடுச்சுன்னா. சூப்பர் சூப்பராக இருக்கும்.
அம்மா லைவ் பார்த்துட்டு சொல்லு.
அமேசா. ம். ஓ முருகா, பொதுவாக இடுறா. என்ன இங்கேயும் அங்கேயும் தாவிட்டு இருக்கிற? அப்படியே சும்மா கொஞ்சம் தள்ளி நின்றா. என்ன சட்டிக்குள்ளே போட்டுறாத. நம்ம சின்ன செல்லில் பார்த்துட்டு தப்பான.
ம். ம்.
ஆனியன் பஜ்ஜி ரெடி. இது எங்க அது பஜ்ஜி மாதிரி போடலான்னு பார்த்தாக்கா இது உளுந்து வடை மாதிரி வந்துருக்குது பாரு. ஏ அடுப்பை கொஞ்சம் ஹையில் இருக்குமா, அடுப்பு குறைச்சி தான் இருக்குது. ஹாய் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். சூடான ஆனியன் பஜ்ஜி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சூடான பஜ்ஜி ரெடி. அம்மா வீட்டுக்கு காலையிலேயே புறப்பட்டு வந்துட்டேங்க. எங்கள் ஊரில் சடோனா, அதனால சரி காலையில் வந்து கிளம்பி வந்துட்டேன். வந்தது வந்து சாப்பிட உட்கார ஸ்பேஸாக இப்படியே இருந்தோமா, சரி ஏதாவது சூடாக செஞ்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஆனியன் பஜ்ஜி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஆனியன் பஜ்ஜி பிடிக்குமா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் கேட்கறது இல்லை, எனக்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. 13 பேர் பார்க்குறீங்க, இப்போ 17 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்க பார்க்கலாம். ஒருத்தர் லைக் பண்ணியிருக்கிறீங்க. ஓ thank you thank you thank you.
எல்லாத்துக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லு.
எல்லாருக்குமே இருக்குங்க. ஏங்க இப்படிலாம் சொல்கிறீங்க? பஜ்ஜிலாம் ஒரு பெரிய விஷயமா?
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். அப்படியே லைக் பண்ணுங்க மக்களை பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண பஜ்ஜி இங்கே சூப்பராக வரும். சொன்னதே மகிழ்ச்சி. ஓகே ஓகே ஓகே, சொல்கிறதுக்கெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறீங்களா? இன்னும் பஜ்ஜி சுட சுட எடுத்து கொடுத்தா நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவீங்க?
சேகர், சேகர்னு தான் இருக்குது. சேகர் தானே? சேகரா? சேகர் பீன்னு இருக்குது. மாவு காலி ஆயிடுச்சு இன்னைக்கு, என்ன பண்ணலாம்?
ஆனியனுக்கா?
ஆனியன் இருக்குது. ஆனால் போதும்னாக்கா
அப்ப ஆனியன்லாம் பிசைஞ்சு இதுலயே போட்டு பக்கோடாவா போட்டுறேன்.
இவ்வளவுமா? அப்படிங்களா? ஆமாங்க. அது பாருங்களேன், லைவை பார்த்துட்டு அடுப்பு கொஞ்சம் கையில் வைக்காம விட்டுட்டேன்.
கொஞ்சம் தான் மாவு இருக்குன்னா அந்த ஆனியனையும் போட்டு பிசைஞ்சு பக்கோடாவா போட்டு விட்டு போவேன்.
ம், அது ஏரியாவா? எல்லாமே போட்டுட்டா நைட்டுக்கு ஏதாவது சமைக்கிறதுக்கு ஆனியன் வேணும்னா வச்சிடலாம்.
வேற என்ன? வேற இவ்வளோ மாவு இருக்கு, இது என்ன பண்ணுவ?
இல்லை, மிக்ஸ் பண்ணி போட்டுரு. மிக்ஸ் பண்ணி போட்டுரு.
எல்லாம் சாப்பிடுவீங்களா? சாப்பிடுன்னா போட்டுருந்தேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. என்ன காலி ஆகிட்டு தான் இருக்குது. அப்போ போட்டுட்டா எல்லாத்தையும். இப்போ வந்து ஆனியன் பச்சி போட்டாச்சுங்க. இருக்கிற மீதி இருக்கிற மாவு கொஞ்சம் இருக்குது. அது கூடவே வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு அப்படியே ஒரு பக்கடா மாதிரி போட்டுருவோங்களா? அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒருத்தர் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. கமெண்ட் தான் அதிகமாக தான் போட்டுருக்காங்க.
நிறுத்துங்கள், எண்ணெய் ஆவி வரணும், பிறகு போடுங்கள். எண்ணெய் ஆவி வரணுமா? சூடாகணுமா? Okay okay. ஏங்க நீங்கள் ஏதாவது ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா? இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க. பார்க்குறவங்க எல்லாமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, பார்க்கலாம். ஐயோ என்ன வரப்போதோ. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே பொன் நேரத்தில் அப்படியே வெங்காய பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த வெங்காயத்தோட அந்த பஜ்ஜி சுட சுட சாப்பிடும்போது உண்மையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஆனியன் பஜ்ஜினாவே ரொம்ப பிடிக்கும்.
இருபது போச்சு கொண்டு வந்து.
நம்பிச்சு
அப்புறம் என்ன விட்ட காமி. என்னாச்சு?
அதிக பிரசங்கித்தனமா பேசுறனோ அப்படின்னு.
அதே சொல்லணும்.
அதிக பிரசங்கித்தனம் பண்ணலடா அப்படின்னா வண்டி ஓட்டுறான். அவன் சொல்லிக்கிறான்.
ஓஹோ.
அப்படிங்களா? அதிக பிரசங்கித்தனமா பேசுறேனா? சே சே, நான் அப்படிலாம் சொல்லலைங்க. ஏங்க நீங்க வேற. அதிக பிரசங்கித்தனமாலாம் நீங்க பேசல, கரெக்டா தான் பேசுறீங்க. அப்படியே கரெக்டா எண்ணெய் சூடு ஏறுறதுல இருந்து எண்ணெய் சூடு இல்லாம இருக்கிற வரைக்கும் கரெக்டா சொன்னீங்கல்ல, அதை தான் நான் சொன்னேன். நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. Super. Ramesh, thank you thank you thank you. Like பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனியன் பஜ்ஜி, பஜ்ஜிலே எத்தனை வகை இருக்குதுன்னு பேசலாங்களா? ஆனியன் பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி, பீட்ரூட் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, சொரக்காய் பஜ்ஜி, இன்னும் என்ன இருக்குது? கத்திரிக்காய் பஜ்ஜி, இத்தனை வகையான பஜ்ஜி இருக்குதுங்க எனக்கு தெரிஞ்சு. இன்னும் என்னென்ன இருக்குன்னு நான் யோசிச்சுட்டு அப்புறமா சொல்றேன்.
இங்க கொஞ்சம் கொண்டாங்க தண்ணி. அதுதாங்க வச்சு. போதும் போதும், அப்புறம் கொண்டுறேன்.
தனியா வேணும்.
ஆயில் தான் ரொம்ப இழுத்துருச்சு. அது எவ்வளோ ஆயில் ஊற்றுன மாதிரி இருக்குது, ஆயிலே காணும்.
ஏமா வெங்காயத்தை என்ன பண்றாங்க இருக்கு.
போதும், நீங்க சாப்பிடுங்க.
அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது போட்டால் வேலை முடிஞ்சுது. லைக் பண்ணி அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அந்த அப்பளமா அதை பொரிச்சிடலாமே. இன்னைக்கு காலையில வந்து அவரோட்ட குழம்பு தாங்க வச்சோம். நைட்டுக்கும் அதுதான் சாப்பாடு இருக்குது, அவரோட்ட குழம்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆனியன் பஜ்ஜி தொட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
9 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கோங்க. எத்தனை தடவை கேட்குறது எனக்கே சொல்ல போய்.
அடுப்பு கொஞ்சம் தூக்கி விடுங்க.
ஹையில் இருந்துச்சுன்னா கறி விடுச்சுன்னா, ஏன்னா சன்னமாக இருக்குதுல வெங்காயம், டக்குன்னு கறி விடும்.
ஆயில் தான்.
அதனால தான் கொஞ்சம் கம்மியாக வச்சேன். இது அடி கனமானது தாங்க. இந்த வடசட்டி வந்து அடி கனமானது தான். நல்லா செவந்துருச்சு, அப்படியே எடுத்துடலாம். Thank you, thank you. எனக்கு இத்தனை வகையான பஜ்ஜி இருந்தாலுமே எனக்கு வந்து ஆனியன் பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும். ஆனியன் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, பீட்ரூட் பஜ்ஜி, இது மூணுமே ரொம்ப பிடிக்கும்.
மக்களே அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்கலாம். பீட்ரூட்டில் பஜ்ஜி நான் என்ன பஜ்ஜி?
என்ன கேள்விப்பட்டதே இல்லையா?
அது உன் தங்கச்சி,
பீட்ரூட்ல பஜ்ஜி போட்டு பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
அது உன் தங்கச்சி பேசுறது. அது உன் தங்கச்சி. டிவியில் வர்றது. ஆமா.
எப்படி அந்த சிங்கத்தை எப்படி மாட்டி வச்சுட்டாங்க. அது வேற சொல்லுது.
கட் பண்ணலாம் இல்லையா?
மக்களே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பஜ்ஜி பிடிக்குமா உங்களுக்கு?
கட் பண்றதெல்லாம் இல்லையா?
உருளைக்கிழங்க வந்து சன்னமாக சீவி அது வந்து கடல மாவு இல்லைன்னா பஜ்ஜி மாவு இது ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்து போட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனியன் பஜ்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆனியன் பஜ்ஜி வந்து ஒரு இனிப்பு கலந்த ஒரு சுவையில் இருக்கும் ஆனியன் பஜ்ஜி. பீட்ரூட் பஜ்ஜியுமே அந்த மெத்தேடில் தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அப்பள பஜ்ஜி வந்து அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும்.
சரி சரி, ஏதாவது பண்ண, எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான். சரி சரி, எல்லாமே சரிதான். ஆனா அவ அந்த மிளகாக்காரி கூட மாடியில அவ நின்னு பேசுறாளே, அது எனக்கு என்னமோ தப்பாவே படுது. அந்த அருணாக்கா கிட்ட எதையாவது பேசி இனியா ஒரு மனசை கலக்கி விட்டுற போறாடா.
சொரக்காய் பஜ்ஜி இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் என்ன சாப்பிட்டதில்ல. சொரக்காயில் பஜ்ஜி போடலாங்கிறாங்க, நானும் சாப்பிட்டதில்ல. ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருந்துச்சுன்னு. புடலங்காயில் பஜ்ஜி போடலாங்க. புடலங்காய் வட்ட வட்டமாக கட் பண்ணி புடலங்காயில் பஜ்ஜி போடலாம், அதை மறந்துட்டேன். குழந்தைங்களாம் காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிடுவாங்கன்னா விதவிதமாக இந்த மாதிரி டெய்லி ஒரு 2-3 செஞ்சு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுது. இதோட லைவும் முடியுது மக்களே. அப்படியே பஜ்ஜி பாருங்க எப்படி இருக்குது, நல்லா செவந்து சூப்பராக வெந்து சூப்பராக வந்திருக்கு. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்குறேன். அப்படி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு லைவ்ல சந்திக்கலாம்.
விட்டுடு.
பாய் பாய்.
ஆமா, உங்களுக்கு நடிப்புல எப்போ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?